நல்ல போராட்டத்தை போராடு. விசுவாசத்தின் நல்ல போராட்டத்தை போராடு. நித்திய ஜீவனை பெற்றுக்கொள். அதற்காகவே நீ அழைக்கப்பட்டாய். ஒன்று தீமோத்தேயு ஆறு பன்னெண்டு. நீ உனக்கே சம்பந்தமில்லாத காரியங்களை செய்கிறாய். நீ எனக்காய் செய்ய விரும்புகிறதை செய்யாமல் நீ வெறுக்கிறதையும் உனக்கு விருப்பமில்லாதையும் நீ செய்கிறவனாய் இருக்கிறாய். உனக்கு வாசமாய் இருக்கிற பாவமே உன்னை அப்படி செய்ய வைக்கிறது. உன்னிடத்தில், அதாவது உன் மாம்சத்தில் நன்மை வாசமாய் இருக்கிறதில்லை என்று நீ அறிந்திருக்க வேண்டும். நன்மை செய்ய வேண்டும் என்கிற விருப்பம் உன்னிடத்தில் இருக்கிறது. நன்மை செய்வதோ உன்னிடத்தில் இல்லை. ஆதலால் நீ விரும்புகிற நன்மையை செய்யாமல் விரும்பாத தீமையை செய்கிறாய். உனக்குள்ளே வாசமாய் இருக்கிற பாவமே அப்படி செய்கிறது. என் வார்த்தைகளுக்கு, என் பரிசுத்தத்திற்கு விரோதமாய் போராடுகிற வேறொரு பிரமாணத்தை உனக்குள் இருக்க காண்கிறேன். அது உன் அவயங்களில் உண்டாயிருக்கிற பாவ பிரமாணத்துக்கு உன்னை அடிமைப்படுத்தியிருக்கிறது. நீ என் ஆளுகைக்கும் வழிநடத்தலுக்கும் உன்னை முழுமையாய் விட்டு கொடுத்தால் உன்னை இந்த போராட்டத்தில் வெற்றியாளனாக மாற்றுவேன். இந்த போராட்டத்தில் உன்னோடு நான் இருக்கிறேன். ஜெபம். பரிசுத்த பிதாவே, உம்முடைய ஆளுகைக்கும் வழிநடத்துதலுக்கும் என்னை இன்று முழுமையாய் அர்ப்பணிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன். ஆமேன்.